அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று டிசம்பர் ஆறு. அமெரிக்காவில் இருக்க கிர்க்வுட்டுங்கிற டவுனில் பெஞ்சமின் பிராங்க்லின் மற்றும் மேரி தம்பதிக்கு ஒரு பையன் பிறந்திருக்கான். எட்டு குழந்தைகள் இருந்த அந்த தம்பதிக்கு ஏழாவதா பிறந்த அந்த பையன் பேர் தான் ரிச்சர்ட் ஸ்பெக். அந்த டைம்ல ஸ்பெக்கோட ஃபாதர் அவங்க இருந்த டவுன்லேயே சின்னதாக ஃபார்மிங் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஸ்பெக்கோட லைஃப் மற்ற குழந்தைகள் மாதிரி ரொம்பவே ஜாலியாக ஃபன்னாக போயிட்டு இருந்திருக்கு. பட் அது ரொம்ப நாளைக்கு நிலைக்கல. ஸ்பெக்குக்கு ஆறு வயசு இருக்கும்போது அவனோட அப்பா ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிடுறாரு. இதனால ஸ்பெக்கோட அம்மா மேரி அடுத்த சில வருஷங்களே கார்ல்னு ஒருத்தர் ரெண்டாவதா கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியில் சேல்ஸ்மேனா இருந்த கார்ல் என்னதான் மேரி கிட்டையும் மற்றவங்க கிட்டையும் அன்பா இருந்தாலும் ஸ்பெக் கிட்ட அவர் காட்டின முகமே வேற. ஒரு ஹார்ட் ட்ரிங்கரா இருந்த கார்ல் பெரும்பாலான நாட்கள் ட்ரிங்க் பண்ணிட்டு வந்து ஸ்பெக் அடிச்சு துன்புறுத்தி பயங்கரமா அபியூஸ் பண்றதை வழக்கமா வச்சிருந்திருக்காரு. இது அந்த டைம்ல ஃபேமிலியில இருக்க மற்றவங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் அவங்களால எதுவுமே பண்ண முடியாம இருந்திருக்கு. தொடர்ந்து கார்ல் துன்புறுத்திட்டே இருந்தனால மனதளவுல பாதிக்கப்பட்ட ஸ்பெக் ட்ரிங்க் பண்ண ஆரம்பிச்சிருந்திருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேல தொடர் குடிப்பழக்கத்துக்கு அடிமையான ஸ்பெக் அதுக்கப்புறம் சின்ன சின்ன திருட்டுகளை ஈடுபட்டுட்டு வந்திருக்கான். தன்னோட பதிமூணு வயதுல முதன் முதல்ல ஒரு வழிப்பறிக்காக கைது செய்யப்பட்ட ஸ்பெக் அப்ப இருந்து அவனோட இருபத்தோரு வயசு வரைக்குமே திருட்டு, வழிப்பறி, பெண்கள் அத்துமீறது, போதைப் பொருள்னு பல குற்றங்கள் பண்ணி கைது செய்யப்பட்டிருக்கான். கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான குற்றங்கள் அந்த டைம்ல அவன் மேல ரெஜிஸ்டர் ஆயிருந்திருக்கு. இந்த குற்றங்களை ரேப், கொலை முயற்சிகளும் அடங்கும். இப்படி ஒரு ஃபுல் டைம் குற்றவாளியா இருந்த ஸ்பெக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல ஷெர்லின்னு ஒருத்தவங்களை மேரேஜ் பண்ணியிருந்திருக்கான். அவங்களுக்கு கொஞ்ச நாள்லயே ஒரு பெண் குழந்தையும் பிறந்திருக்கு. எந்த வேலைக்குமே சரியா போகாத ஸ்பெக் ஒரு தடவை ஒரு கேப் டிரைவரா ஜாயின் பண்ணியிருந்திருக்கான். ஸ்பெக் ஜாயின் பண்ண ஒரு மாசத்துலயே அந்த கேப் கம்பெனி அவனை வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. இதுக்கான காரணம் ஸ்பெக் ஜாயின் பண்ண முப்பது நாள்ல கிட்டத்தட்ட ஆறு ஆக்சிடென்ட்ஸா பண்ணி விட்டு இருந்திருக்கான். மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஸ்பெக்கோட குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருந்தனால ஸ்பெக்கோட மனைவி தனக்கோ குழந்தைகளுக்கோ ஸ்பெக்னால ஏதாவது ஆபத்து வந்துருமான்னு ஸ்பெக்கை டிவோர்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்பெக்கை பிரிஞ்ச மூணாவது நாளே அவங்க வேற ஒரு திருமணமும் பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவத்தால மனதளவுல பாதிக்கப்பட்ட ஸ்பெக் ஒரு சைக்கோ மாதிரி மாறி இருந்திருக்கான். அப்ப இருந்து ரொம்பவே அதிக அளவில் போதைப் பொருட்களை எடுத்துட்டு இரவு நேரங்களை தனியா போற பெண்களை குறி வச்சு அவங்க கிட்ட அத்துமீறிட்டு வந்திருக்கான். சொல்லப்போனா ஒரு முழு சைக்கோவாவே மாறி இருந்த ஸ்பெக் night டைம்ல கொலை வெறியோட அந்த டவுன் ஃபுல்லா சுத்திட்டு இருந்திருக்கான். இப்போ இந்த ஸ்டோரியோட இன்னொரு பக்கத்தை பார்ப்போம். அது ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு சிக்காகோல இருக்க ஈஸ்டர்ன் டுவெண்ட்டி ஸ்ட்ரீட். அந்த ஸ்ட்ரீட்ல பெண்கள் தங்குற ஒரு சின்ன டார்மெண்ட்ரி இருந்திருக்கு. அங்க ஒன்பது nursingstudents தங்கி இருந்திருக்காங்க. பக்கத்து டவுன்ல ஒரு ஹாஸ்பிட்டலில் ட்ரைனிங் போயிட்டு இருந்த அந்த ஒன்பது பேரும் தங்களோட அன்றாட டே ஷிஃப்ட்டை முடிச்சுட்டு அந்த டார்மெண்ட்ரியில வந்து தங்குறத வழக்கமாக வச்சிருந்திருக்காங்க. அந்த ஒன்பது பேருமே ஒவ்வொரு நாளுமே தன்னோட ஷிஃப்ட் முடிச்சோன்னே ஈவினிங் அந்த டார்மெண்ட்ரிக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் கிண்டல் பண்ணி அன்னைக்கு நடந்த சம்பவங்கள் எல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறமா தூங்க போறதை வழக்கமாக வச்சிருந்திருக்காங்க. சொல்லப்போனால் அவங்க லைஃப் ஒரு காலேஜ் ஹாஸ்டல்ல இருக்க ஸ்டூடெண்ட்ஸோட லைஃப் மாதிரி ரொம்பவே ஜாலியாக போயிட்டு இருந்திருக்கு. இந்த சந்தோஷம் எல்லாமே அன்னைக்கு அந்த கொடூர சம்பவம் நடக்கிற வரைக்கும் தான் அவங்களுக்கு அப்ப தெரியல. ஒரு சினிமால கற்பனையா கூட இப்படி ஒரு சம்பவம் நடக்காதுங்கிற அளவுக்கு இருக்க ஒரு கொடூரம் நமக்கு நடக்குங்கிறத அந்த ஒன்பது பெண்களும் கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு ஜூலை பதிமூணு. நேரம் சரியா இரவு ஏழு மணி இருக்கும். அந்த ஒன்பது பெண்களும் தங்கி இருந்த டார்மெண்ட்ரியிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல ஒரு சின்ன பார் இருந்திருக்கு. ஆல்ரெடி போதையில் இருந்த ஸ்பெக் அந்த பார்ல போய் இன்னமும் அதிகமா ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்திருக்கான். கூடவே ரொம்ப அதிக அளவுல ட்ரக்ஸும் எடுத்திருந்திருக்கான். ஏற்கனவே பாதி சைக்கோ மனநிலையில இருந்த ஸ்பெக் ரொம்பவே போதையானதால ஒரு முழு சைக்கோவாவே மாறி இருந்திருக்கான். இப்படி ஃபுல் சைக்கோத்தனத்தோட அந்த பார்ல உட்காந்துட்டு இருந்த ஸ்பெக்கோட கண்ணில் ஐம்பத்தி மூணு வயதான ஈவா ஊப்பருங்கிற ஓல்டு லேடி சிக்கியிருக்காங்க. ஸ்பெக் அவங்கள பார்த்த உடனே முதல்ல அவங்க கிட்ட இருக்க பொருட்களை எல்லாம் திருடிடலான்னு முடிவு பண்ணியிருந்திருக்கான். ஸோ மறைமுகமாக அவங்கள பின்தொடர்ந்து அவங்க வீடு வரைக்கும் போயிருந்திருக்கான். கொஞ்ச நேரம் ஈவாவோட வீட்டுக்கு வெளியே நோட்டமிட்ட ஸ்பெக் உள்ள யாரும் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே ஜன்னல் வெளியே உள்ள நுழைஞ்சிருக்கான். உள்ள தூங்கிட்டு இருந்த ஈவாவை பயங்கரமா தாக்கி கட்டி போட்டிருந்திருக்கான். தூங்கிட்டு இருக்கும்போது எதிர்பாராம ஸ்பெக் தாக்குனதுனால ஈவாவால் அந்த டைம்ல எதுவுமே பண்ண முடியாம போயிருந்திருக்கு. இப்போ ஸ்பெக் அந்த வீட்டில் இருந்த பணத்தையும் ஈவா பாதுகாப்புக்கு வச்சிருந்த டுவெண்ட்டி டூ கேலிபர் பிஸ்டலை எடுத்திருக்கான். கூடவே கிச்சன்ல இருந்து ஒரு பெரிய கத்தியையும் எடுத்து வச்சிருந்திருக்கான். அதோட போகாம ஈவா ஊப்பர் தாக்கி செக்ஷுவலா அபியூஸ் பண்ணியிருந்திருக்கான். இப்போ அந்த வீட்டிலிருந்து வெளியே வந்து ஈஸ்டர்ன் டுவெண்ட்டி ஸ்ட்ரீட்ல நடக்க ஆரம்பிச்சிருக்கான் ஸ்பெக். அந்த டைம்ல ஒரு கொலவெறியோட சுத்திட்டு இருந்த ஸ்பெக்கோட கண்கள்ல அந்த டார்மெண்ட்ரி பட்டிருக்கு. ஸ்பெக் அந்த டார்மெண்ட்ரிக்கு வெளியே இருந்த ஒரு பைப் வழியா ஏறி மாடியிலிருந்து உள்ள நுழைஞ்சிருந்திருக்கான். டார்மெண்ட்ரிக்கு ஒரு சைக்கோ நுழைஞ்சதே தெரியாத அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஒரே ரூம்குள்ள ஜாலியா பேசி சிரிச்சு விளையாடிட்டு இருந்திருக்காங்க. பாவம் அவங்களுக்கு அப்ப தெரியாது அடுத்த சில மணி நேரங்கள்ல அவங்களுக்கு ஒரு பெரிய கொடூரம் நடக்க போகுதுங்கிறது. இதுக்கப்புறம் நடக்க போற ஒவ்வொரு சம்பவமும் உங்களை மனதளவு டிஸ்டர்ப் பண்ணலாம். இப்போ திடீர்னு கன்னோட ரூம்குள்ள நுழைஞ்ச ஸ்பெக்கை பார்த்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஸ்பெக் கத்துனீங்கன்னா உங்களை கொன்றுவேன்னு சொல்லி எல்லாத்தையும் மிரட்டி ஒரே பக்கத்தில் நிக்க வச்சிருந்திருக்கான். இப்போ அங்க இருந்த துணி கயிறுகளை எல்லாம் வச்சு ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா கட்டி போட்டிருந்திருக்கான். அந்த ரூம்ல அப்பா மொத்தம் எட்டு ஸ்டூடெண்ட்ஸ் இருந்திருக்காங்க. எல்லா பெண்களையும் கட்டி போட்ட ஸ்பெக் ஒரு சைக்கோத்தனத்தோடய அவங்க எல்லாத்தையும் பார்த்து சிரிச்சிருக்கான். இப்போ திடீர்னு யாரோ அந்த டார்மெண்ட்ரி கதவை தட்டியிருக்காங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஸ்பெக் அந்த எட்டு ஸ்டூடெண்ட்ஸ்ல மெலிட்டாங்கிற ஒரு பெண்ணை மட்டும் கட்டா இழுத்து டோரை ஓப்பன் பண்ண கூட்டிட்டு போயிருக்கான். கதவோட சைட்ல நின்றுட்டு இருந்த ஸ்பெக் கன்னை மெலிட்டாவை பாயிண்ட் பண்ணி வச்சுட்டு டோரை ஓப்பன் பண்ண சொல்லியிருக்கான். இப்போ டோரை ஓப்பன் பண்ண மெலிட்டா ஒரு வித பதட்டமான ரியாக்ஷனை கொடுத்திருக்காங்க. ஏன்னா டோரை தட்டினது அந்த ஸ்டூடெண்ட்ஸ் குரூப்ல இருந்த ஒன்பதாவது ஸ்டூடெண்டான குளோரியா. குளோரியா தன்னோட பாய் ஃப்ரெண்டு கூட பேசிட்டு அப்பதான் டார்மெண்ட்ரிக்கு வந்திருக்காங்க. உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியாம உள்ள போன குளோரியாக்கு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு சைட்ல ஒரு சைக்கோ நின்றுட்டு இருந்திருக்காங்கிறது. இப்போ மெலிட்டாவையும் குளோரியாவையும் மற்ற ஸ்டூடெண்ட்ஸை கட்டி வச்சிருந்த ரூமுக்கு மிரட்டி கூட்டிட்டு போயிருந்திருக்கான். போற வழியில இருந்த ஒரு சின்ன ரூம்ல மெலிட்டா வச்சு லாக் பண்ணிட்டு குளோரியாவை மட்டும் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் இருந்த ரூம்ல கொண்டு போய் கட்டி போட்டிருக்கான். இப்போ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ரூமை ஓப்பன்லேயே விட்டுட்டு மெலிட்டா இருந்த ரூமுக்கு போயிருக்கான். அங்க பயத்தில் நின்றுட்டு இருந்த மெலிட்டா பக்கத்துல போய் இவங்க கிட்ட இருந்த கத்தியை வச்சு அவங்க வயித்தை குத்தி கிழிச்சிருக்கான். மெலிட்டாவோட கதறல் சத்தம் மற்ற எட்டு பேருக்குமே அந்த டைம்ல நல்லாவே கேட்டிருக்கு. மெலிட்டாவோட சத்தத்தை கேட்டு அவங்க எல்லாருமே பயத்தில் அழுக ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும் மெலிட்டாவை அவன் ஏதோ ஒன்று பண்ணிட்டான்னு. கொஞ்சம் கொஞ்சமா மெலிட்டாவோட சத்தம் கம்மியாகி இறுதியா அமைதியா இருக்கு. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு அந்த டார்மெண்ட்ரி சுத்தியுமே நிசப்தமா இருந்திருக்கு. இப்ப திரும்ப அந்த ஸ்டூடெண்ட்ஸ் ரூமுக்குள்ள ஸ்பெக் நுழைஞ்சிருக்கான். ஸ்பெக்கை பார்த்த உடனே அந்த பெண்கள் கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அப்ப ஸ்பெக்கோட கைகள் ட்ரெஸ் ஃபுல்லாமே ரத்தம் வடிஞ்சிட்டு இருந்திருக்கு. இப்போ அந்த ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்த ஆனுங்கிற பதினெட்டு வயசு பொண்ணை ஸ்பெக் இழுத்துட்டு போயிருக்கான். ஆனை இழுத்துட்டு போய் அந்த பக்கத்து ரூம்ல தள்ளி விட்டுருக்கான். கைகள் கட்டப்பட்டிருந்தனால ஆன் பேலன்ஸ் பண்ண முடியாம கீழே விழுந்திருக்காங்க. கீழே விழுந்த ஆன் அங்க வயிறு அறுக்கப்பட்ட நிலையில இறந்து கிடந்த மெலிட்டாவை பார்த்து பயங்கரமா அழுதுருக்காங்க. இப்போ திடீர்னு ஆன் ஒரு மாதிரி முணுங்குற மாதிரி சத்தம் மற்றவங்களுக்கு கேட்டிருக்கு. இந்த டைம் ஸ்பெக் கொஞ்சம் கூட கருணையை பார்க்காம ஆனுங்கிற அந்த பதினெட்டு வயசு சின்ன பொண்ணை கழுத்தை நெரிச்சே கொண்டிருக்கான். இப்போ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் ரூம்ல இருந்த ஏழு பெண்கள் அமுராங்கிற ஒரு ஸ்டூடெண்ட் மட்டும் தனக்கு பின்னாடி இருந்த பெட்டுக்கு அடியில போய் ஒளிஞ்சிருக்காங்க.
அமுரா பெட்டுக்கீழ ஒளியிறத பார்த்தா மற்ற ஆறு பேரும் அமுராக்கு ஹெல்ப் பண்ணியிருந்திருக்காங்க. ஒரு முப்பது நிமிஷம் கழிச்சு திரும்பவும் அங்கே வந்த ஸ்பெக் இன்னொரு பெண்ணை இழுத்துட்டு போயிருக்கான். ஸ்பெக்குக்கு அமுரா மிஸ் ஆனதே தெரியாம இருந்திருக்கு. ஏன்னா ஸ்பெக் ரொம்ப அதிக அளவில் போதையில் இருந்தனால அங்க இருந்த பெண்களோட எண்ணிக்கையை மறந்திருக்கான். இப்போ இருந்த ஸ்பெக் ஒவ்வொரு முப்பது முப்பத்தைந்து நிமிட இடைவெளியிலையும் ஒவ்வொரு பெண்ணை இழுத்துட்டு போய் அவங்கள காரணமே இல்லாமல் துன்புறுத்தி அறுத்து கொண்டிருக்கான். அந்த ரூம்ல இருந்த ஸ்டூடெண்ட்ஸ்ல அமுராவை தவிர மற்ற எட்டு ஸ்டூடெண்ட்ஸையுமே கருணையே இல்லாமல் ஸ்பெக் கொண்டிருக்கான். தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொருத்தரோட அழுக்குறலும் அலறலும் அமுராவுக்கு நல்லாவே கேட்டுட்டு இருந்திருக்கு. அங்கிருந்து எட்டு ஸ்டூடெண்ட்ஸ்ல டார்மெண்ட்ரிக்கு கடைசியாக வந்த குளோரியாவை மட்டும் ரேப் பண்ணி கொண்டிருக்கான் ஸ்பெக். அமுரா அந்த ஒரு மிக நீளமான இரவு முழுவதும் அழுகுரல் மரண ஓலங்களை கேட்டு உயிர் பயத்தில் பெட்டு கீழே ஒளிஞ்சிட்டு இருந்திருக்காங்க. கொஞ்சம் விடிய ஆரம்பிச்ச உடனே ஸ்பெக் அங்கிருந்து தப்பிச்சு ஓடி இருக்கான். இப்போ நேரம் சரியா காலை ஆறு மணி இருக்கும். வெளியே வாகனங்கள் சத்தம், மக்கள் நடமாட்டம் எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருக்கு. மக்கள் நடமாட்டம் வெளியே இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அமுரா நேரா ஜன்னல் கிட்ட ஓடி வந்து அவங்க எல்லாருமே இறந்துட்டாங்கன்னு சொல்லி பயங்கரமா கத்தியிருக்காங்க. இதை பார்த்த பொதுமக்களை சில பேர் டார்மெண்ட்ரியை உடைச்சிட்டு உள்ள நுழைஞ்சிருக்காங்க. உள்ள வந்து அந்த காட்சியை பார்த்து அவங்க எல்லாருமே மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்காங்க. ஏன்னா அங்க இருந்த பெண்கள் எல்லாருமே இறந்து கிடந்திருக்காங்க. உடனே போலீஸ்க்கு தகவல் தெரிவிக்கப்படுது. அங்க வந்த போலீஸ் டார்மெண்ட்ரியில இருந்த உடல்களை எல்லாம் கைப்பற்றி அட்டாப்சி பண்ண அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த சம்பவம் அந்த டவுன் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த அமெரிக்காவையும் அதிர்ச்சியிலாக்கியிருக்கு. அந்த எட்டு அப்பாவி பெண்களை கொடூரமா கொன்ன psychokiller ஐ எப்படியாவது பிடிச்சாகணும்னு போலீஸ் தீவிரமா களத்துல இறங்கியிருக்காங்க. இந்த டைம்ல பொதுமக்களும் போலீஸ்க்கு உதவி பண்ணியிருந்திருக்காங்க. அமுரா அந்த கில்லரோட ஸ்கின் கலர், ஹைட், ஏஜ் மாதிரி அடையாளங்களை போலீஸ்க்கு சொல்லியிருக்காங்க. கூடவே அந்த கில்லர் போட்டிருந்த டேட்டோவை பத்தி சொல்லியிருக்காங்க. ஸ்பெக் அவனோட கையில பான் டு ரைஸ் ஹெல்னு ஒரு டேட்டோ போட்டிருந்திருக்கான். இந்த அடையாளங்கள் பொதுமக்களுக்கு வெளியிடப்பட்டிருக்கு. அடுத்த ரெண்டாவது நாளே பதுங்கி இருந்த ஸ்பெக்கை சிகாகோ போலீஸ் சுத்தி வளைச்சிருந்திருக்காங்க. போலீஸை பார்த்த உடனே ஸ்பெக் சூசைட் பண்ண ட்ரை பண்ணியிருந்திருக்கான். பட் போலீஸ் அவனை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்திருக்காங்க. ஸ்பெக்கோட கேஸ் கோர்ட்ல ட்ரையலுக்கு வரும்போது அமுரா அடையாளம் காட்ட வேண்டியிருந்திருக்கு. ஆனா அமுரா அந்த டைம்ல உடல்நிலை சரியில்லாமல் இருந்திருக்காங்க. இருந்தாலும் தனக்கு என்னானாலும் பரவாயில்ல, தன்னோட ஃப்ரெண்ட்ஸை கொடூரமாக கொன்னு அவனை சும்மா விடக்கூடாதுன்னு கோர்ட்டில் வந்து அடையாளம் காட்டியிருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் மற்ற எவிடன்ஸ் எல்லாம் வச்சு குற்றம் உறுதி செய்யப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு psychokiller உக்கு நீதிபதிகள் டெத் சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. டெத் சென்டென்ஸ்னா தூக்கில் போடுறதுல எலக்ட்ரிக் சேர்ல உட்கார வச்சு சாகடிக்கிறது. ஆனால் பின்னாடி இந்த டெத் சென்டென்ஸை யூஎஸ் சுப்ரீம் கோர்ட் நானூறுலேருந்து ஆயிரத்தி இரநூறு வருஷம் ஜெயில் தண்டனையை மாற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த தண்டனை நூறுலேருந்து முந்நூறு ஆண்டுகளாக குறைக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் அரெஸ்டான ஸ்பெக் இந்த தண்டனை காலகட்டத்தில் கிட்டத்தட்ட எட்டு முறை பரோலுக்கு அப்பீல் பண்ணியிருக்கான். பட் எட்டு முறை அவனோட பரோல் நிராகரிக்கப்பட்டிருக்கு. பல பெண்கள்ட்டையும் பொதுமக்கள்கிட்டையும் வழிப்பறி பண்ணி எட்டு ஸ்டூடெண்ட்ஸை கொடூரமாக கொன்ன இந்த psychokiller ஸ்பெக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று டிசம்பர் அஞ்சு அன்னைக்கு ஹார்ட் அட்டாக் காரணமாக இறந்து போயிருக்கான். ஸ்பெக்குங்கிற ஒரு தனி மனிதனுக்கு தன்னோட சின்ன வயசில் நடந்த அனுபவங்கள்னாலேயே அவனுக்கு இருந்த அதிக போதை பழக்கத்தினால எந்த ஒரு தப்புமே பண்ணாத அப்பாவியான எட்டு பெண்கள் இறந்து போயிருக்காங்க. ஸ்பெக்கு கிடைச்ச இந்த தண்டனை சரியானதா இல்லை அவனுக்கு என்ன தண்டனை கொடுத்துருக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி crime stories தொடர்ச்சியாக பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.